Hi viewers, welcome to N N construction. நான் உங்கள் அஜித். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன அப்டேட் பார்க்குறோன்னா, seventy to eighty percentage people வந்து லோனில் தான் வீடு வாங்குற மாதிரி இருக்குது. அந்த லோனுக்கு என்னென்ன ப்ராசஸ் வேணுன்றதையும், அடுத்ததாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எயிட் ஹண்ட்ரட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்கிற ஒரு north facing two B H K house தாங்க. இதோட ரூம் சைஸ் என்னென்னன்றதை பார்த்துடலாம். இதோட போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு பதினாலுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இதோட ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு பதிமூணுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இதோட கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஆறுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இது ஃபஸ்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு எட்டுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட. இதோட செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இப்போ லோன் ப்ராசஸிங்க்கு என்னென்ன தேவைன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். லோனை பொறுத்த வரைக்கும் சேல்ரி பர்சனாக இருக்கணும், ஆர் வந்து பிஸ்னஸ் பர்சனாக இருக்கணும். சேல்ரி பர்சனாக இருந்தால் மேக்ஸிமம் வந்து மினிமம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து சேல்ரி வரா மாதிரி இருந்தால் லோனுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஈஸியாகவே மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். பிஸ்னஸ் பர்சனாக இருந்தால் ஐடி ஃபைல் பண்ணி இருக்கணும். அப்படி ஐடி நீங்கள் ஃபைல் பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சைட்லேருந்தே ஐடி உங்களுக்கு வந்து மூவ் பண்ணி கொடுத்துடலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நம்ம கேட்குற லோன் வந்து maximum eighty to ninety percentage வரைக்கும் எலிஜிபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக நம்ம பில்டிங்கில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறன்றதை இப்போ நம்ம சொல்ல போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ராடு வந்து பார்த்திங்கன்னா டிஎம்டி ராடை யூஸ் பண்ணுறோம், டுவெல்லு டென்னு. சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கேசிபி, ராம்கோ, பாரதி இந்த சிமெண்ட்டை யூஸ் பண்ணுறோம். பிரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம செங்கல் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா எம் சாண்டு தான் வந்து ஃபுல் பில்டிங்க்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஏசியன் பெயிண்ட்டை வந்து நம்ம உங்களுக்கு பெயிண்ட் பண்ணி தர மாதிரி இருக்கும். வாட்டர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா சின்டெக்ஸில் தான் உங்களுக்கு போட்டு தர மாதிரி இருக்கும். சில பேர் ஐநூறு லிட்ரு பண்ணுவாங்க, சில பேர் வந்து தௌசண்ட் லிட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து தான் சுவிட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிரேட் ஒயிட்டில் தான் உங்களுக்கு போட்டு தர மாதிரி இருக்கும். ஒயரிங் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து ஆர்பிட்டில் தான் வர மாதிரி இருக்கும். டீ குட்டு பார்த்தீங்கன்னா மெயின் டோர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு டீ குட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். விண்டோஸ் பார்த்தீங்கன்னா யூபிவிசி you UPVC Windows தான் உங்களுக்கு பண்ணி தர மாதிரி இருக்கும். டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேஜி டைல்ஸ் வரும். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து மெட்டல் கேட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எம்எஸ்ல தான் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.